அம்மா மார்கரன்தா ஓனபடி எம்மா எந்து தா ஏத்து எடுத்து தா இதா ஆஹ ஒன்னேக்கா 100 கே ஆனி 100 கே நிக்குதா చెప్పు ஆ என்னைக்கு பல்லே சராகு வந்தன்னு நினைச்சே அநீ நீ அபத்தரన్నీ பாப்பா அவனை அபத்தியுறான் நீ பாக்கணும். மஞ்சி மெஷின் பாடி ஆத்துனவ. அதான் செ. அட்டை வந்து தாவுக்கட்டா. நல்ல கட டவுன். ਮੰਮੀ, கண்ணு ஏடி நீ சாபேரி. என்னடா வந்த கே? நீனா நீ ஜெனிட்டாயிப் ஒடாயிட்டம்மா அந்த என்ன கொடு ஆயனா அவன் என்ன இதோ இப்ப ரெண்டா மூடா வகட்டா என்ன சொல்லுங்க கை என்ன చెప్పుக்க மூடுதாம గద ఇదన్నీ ఆయ్ మా చకన తల్లి మా బంగారాలు అగో ల గేర్ వంటర్ కొచ్చా నా లైట్ అది మగడ మాట అడిగింది తప్పు గేర్ వంటర్ కొచ్చా హే లే అబ్బే ఏ కొడుకురా మన్నే నా కొడుకు नुमारे बाना खी